வணக்கம் மதுமிதாவின் காற்றுவெளி நேயர்களே. எழுத்தாளர் அருணா ஸ்ரீனிவாசன் அவர்கள் எழுதிய அசத்தல் நிர்வாகிக்கு அற்புத வழிகள் 31 புத்தகம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அத்தியாயம் 22 வரை முடிவுற்றது. 31 அத்தியாயங்கள் இருக்கும். இந்த புத்தகம் மேலாண்மை நூலாக motivational அளிக்கும் வகையில் மிகச் சிறப்பாக இருக்கிறது. இதுவரை கேட்காதவர்கள் பிளேலிஸ்டில் கேட்டுவிட்டு வரலாம். அல்லது இந்த கட்டுரையை கேட்கும் போதே உங்களுக்கு மிகவும் ஆர்வம் அளிக்கும் வகையில் தான் இது இருக்கும். சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், லைக் கமெண்ட் செய்யுங்கள், பிடித்திருந்தால் ஷேர் செய்யுங்கள். இப்போது அத்தியாயம் 23. வாசிப்பவர் மதுமிதா. மனம் வலிமை பெற. அரவிந்தனின் தங்கை அமிர்தா ஒரு பிரசுர நிறுவனத்தில் வேலை பார்க்கிறாள். ஆரம்பத்தில் உற்சாகமாக வேலை செய்தவள் பின்னர் வேலை பளு அதிகமான போது சமாளிக்க திணறினாள். அந்த நிறுவனத்தில் ஊழியர்கள் வெளியேறுவதும் புது ஊழியர்கள் வருவதும் என்று நிறைய மாற்றங்கள் நிகழ்ந்து கொண்டே இருந்தன. ஒரு கட்டத்தில் 4 ஊழியர்கள் வெளியேற அமிர்தாவுக்கு பளு இன்னும் அதிகரித்தது. இந்த சமயத்தில் அவளுடைய மேலதிகாரியும் அவளிடம் கடுமையாக நடந்து கொண்டபோது அவளுக்கு மன அழுத்தம் அதிகமாயிற்று. அந்த வேலையில் தொடர்ந்து இருப்பதா அல்லது வேறு வேலை தேட ஆரம்பிப்பதா என்று மனதில் குழப்பம். ஒரு நாள் மனதில் 1000 குழப்பங்கள் அலைமோத அலுவலகத்துக்கு வரும்போது அருகில் இருக்கும் ஒரு ஆசிரமம் கண்களில் பட்டது. ஏதோ தோன்ற சட்டென்று உள்ளே நுழைந்தாள். தினமும் போகும் போதும் வரும்போதும் அந்த ஆசிரமத்தை கவனித்திருக்கிறாள். அதுவரை பல கட்டிடங்களில் அதுவும் ஒன்று என்ற பாவனையில் அதை கடந்து செல்வாள். அன்று ஒரு உந்துதலில் உள்ளே நுழைந்தாள். உள்ளே பெரிய கம்பளம் விரிக்கப்பட்டு அதில் ஆங்காங்கே சிலர் உட்கார்ந்து தியானத்தில் ஆழ்ந்திருந்தனர். ஒரு கோடியில் தெய்வச் சிலைகள், ஞானிகளின் படங்கள், சுத்தமான அமைதி. ஜன்னலுக்கு வெளியே காற்றில் அசைந்தாடும் மரங்கள், செடிகள் கண்ணுக்கும் குளிர்ச்சியாக. அந்த சூழலே மனதுக்கு சட்டென்று ஒரு அமைதியை கொடுப்பது போல் இருந்தது. மெல்ல உள்ளே சென்று தானும் ஒரு மூலையில் கம்பளத்தில் அமர்ந்தாள். மனதில் ஒன்றும் சிந்தனை செய்யாமல் அமர முயற்சித்தாள். வெளியில் இருந்த அமைதி மெல்ல தன்னுள்ளும் படரத் தொடங்குவதை உணர்ந்தாள். கண்களிலிருந்து தானாகவே கண்ணீர் விழுந்து கொண்டிருந்தது. சற்று நேரம் அந்த அமைதியை உட்கார்ந்து உள்வாங்கிக் கொண்டுவிட்டு எழுந்தபோது மனதில் சிந்தனைகளே இல்லாமல் நிர்மலமாக இருப்பது போல் உணர்ந்தாள். அலுவலகத்துக்கு வந்து தன் இருக்கையில் அமர்ந்தபோது தன்னுள் புதிதாக ஒரு சக்தி வந்து உட்கார்ந்தது போல் இருந்தது. எதை பற்றியும் கவலைப்படாமல் எந்த சூழ்நிலையையும் சமாளிக்க முடியும் என்பது போன்று உணர்ந்தாள். இந்த மனநிலையில் அன்று அவளது மேலதிகாரி தன்னிடம் கடுமையாக பேசியதைக் கூட அவள் உணரவில்லை. அந்த சொற்கள் அவளை உறுத்தவும் இல்லை.
அடிமனதில் இருக்கும் ஆழ்ந்த மௌனத்தின் சக்தி அது. நம் மனதின் பலவித ஆரவாரங்களை உள்வாங்கி எந்தவித சலனமும் காட்டாமல் சற்று நேரம் அமைதியாக இருந்தோமானால் நம்முள்ளே ஒரு வித்தியாசமான அமைதி சூழ்வதை கவனிக்க முடியும். அந்த அமைதி வெகு சக்தி வாய்ந்தது. எந்தவித சிந்தனையும் நம்மை கலக்காமல் உள்ளே எழும் சக்தி. சிலருக்கு கண் மூடி தெய்வங்களை நினைத்து கொண்டு அந்த அமைதி சூழலாம். இன்னும் சிலருக்கு ஓடும் சிந்தனைகளை பற்றி இல்லாமல் ஓடவிட்டு கடைசியில் படியும் அந்த அமைதியை உணரலாம். பலர் இதை தியானம் என்பர். இந்த ஆன்மீக அனுபவத்தின் மகிமையை உணர்ந்து இன்று பல நிறுவனங்களில் இந்த தியானம் செய்வதற்கு பல ஆன்மீக குருக்களை வைத்து பயிற்சி தருகின்றனர். நிறுவனங்களில் ஊழியர்களின் ஆன்மீக பயிற்சிகளுக்கு துணை போக முயலுவதால் இன்று பல நிறுவனங்களில் பல்வேறு மதம் சார்ந்த பிரார்த்தனை சமயங்களும் இருக்கின்றன. ஆன்மீக பயிற்சிகள் ஒருவரின் மன பலத்தை ஆதரிக்கின்றன என்பதை உணர்ந்த இந்த நிறுவனங்கள் ஊழியர்களின் ஆன்மீக தேடலுக்கு உதவ முனைகிறார்கள். அமெரிக்க ஃபோர்ட் மோட்டார் நிறுவனம் இதற்காகவே ஃபோர்ட் பல் மத தொடர்பு அமைப்பு, ஃபோர்ட் இன்டர்ஃபெய்த் நெட்வொர்க் என்று ஒரு அமைப்பு வைத்துள்ளது. பலவித ஊழியர்களும் பங்கு பெறும் ஒரு அமைப்பு. நிர்வாகமே அதன் தேவைகளை கவனித்துக் கொள்கிறது. அதன் மிச்சிகன் தொழிற்சாலையில் ஒரு முறை அதன் இஸ்லாமிய ஊழியர்கள் தங்கள் தினசரி தொழுகைக்கு முன் தாங்கள் சுத்தம் செய்து கொள்ள ஒரு பிரத்யேக இடம் வேண்டும் என்று கோரினர். அந்த ஊழியர்கள் உடனே நிறுவனத்தின் இந்த அமைப்பிடம் தங்கள் கோரிக்கையை முன்வைத்தனர். அடுத்த சில நாட்களிலேயே அவர்கள் கோரிக்கை நிறைவேற்றப்பட்டது. இந்த குழு தேசிய பிரார்த்தனை தினம் என்று வருடத்தில் ஒரு தினத்தை தேர்ந்தெடுத்து அன்றைய தினம் 8 மதங்களிலிருந்து பிரார்த்தனைகளை எடுத்து படிக்க ஏற்பாடு செய்யப்படுகிறது. ஒரு ஊழியரின் உள்ளும் புறமும் ஆரோக்கியமாக இருந்தால்தான் தங்கள் உற்பத்திக்கு பங்கம் வராது என்ற கண்ணோட்டம்தான் நிறுவனங்களின் இந்த நிலைப்பாடுக்கு ஆதாரம். என்றாலும் இது ஒரு பொது நல நோக்கம் கூட. ஃபோர்ட் நிறுவனம் போல் இன்று Texas Instrument, Intel Corp, American Airlines போன்ற நிறுவனங்களும் இதுபோல் ஊழியர்கள் தங்கள் மதரீதியான நம்பிக்கைகளுக்கு இடமளிக்க வேண்டுமென்ற அக்கறையுடன் பல விதங்களில் உதவி செய்கின்றன. முன்பெல்லாம் இதுபோல எந்த ஒரு மத ரீதியான நம்பிக்கைகளுக்கும் வேலை செய்யும் இடங்களில் அவ்வளவாக இடம் இராது. அலுவலகத்தில் வரும்போது அவரவர் தங்கள் தனிப்பட்ட நம்பிக்கைகளை வெளியே கழற்றி வைத்துவிட்டு வர வேண்டும் என்ற ஒரு மனோபாவத்திலிருந்து இது ஒரு மாறுபட்ட நிலைப்பாடு.
பலவித ஆய்வுகளில் பெரும்பாலான ஊழியர்கள் ஏதோ ஒருவித நம்பிக்கையுடன் இருக்கும்போது அந்த நம்பிக்கைக்கு பங்கம் வராமல், இல்லையென்றால் அந்த நம்பிக்கையேவும் கூட வேலை செய்யும் இடத்தில் உதவக்கூடும் என்றால் அதை ஏன் பின்பற்றக்கூடாது என்று நினைக்கின்றன இன்றைய நிர்வாகங்கள். இப்படிப்பட்ட இந்த ஆழ்ந்த நம்பிக்கைகள் ஊழியர்களின் உற்பத்தி திறனையும் அதிகரிக்கின்றன என்று ஆய்வுகள் கூறுகின்றன. ஆனால் அதே சமயம் எந்த ஒரு மத சம்பந்தமாகவும் வேலையிடத்தில் தனிப்பட்ட சச்சரவுகள் வரக்கூடாது என்பதிலும் கவனம் எடுத்து கொள்ளப்படுகிறது. ஆன்மீக நம்பிக்கைகள் அல்லது சிந்தனைகள் என்று எடுத்துக்கொள்ளும்போது அனைவருமே ஒன்று போல் ஏதோ ஒரு மத ரீதியான பிரார்த்தனைகளில்தாம் மூழ்குவார்கள் என்றில்லை. ஆன்மீகம் ஒவ்வொருவருக்குள்ளும் ஒவ்வொரு விதமாக வெளிப்படுகிறது. அமிர்தாவைப் போல் தியான கூடங்கள் சிலருக்கு உதவலாம். இன்னும் சிலருக்கு கோயில்கள், பூஜைகள் என்றிருக்கலாம். வேறு சிலருக்கு தமக்கு பிடித்தமான செயலில் ஈடுபடுவதும் ஒரு ஆன்மீக எழுச்சியை தரலாம். உதாரணமாக வெளியே காலார நடப்பது, பந்து விளையாட்டுக்கள், சாலிடேர் போடுவது என்று இப்படி பல வழிகள். இன்னும் சிலரோ வேலை செய்யும் இடத்திலேயே கண்மூடி சில நிமிடங்கள் அமரும்போது புத்துணர்ச்சி கிடைக்கிறது எனலாம். இப்படி ஒரு ஊழியர் எந்த முறையை பின்பற்றி தன்னுள் இருக்கும் அமைதியை இனம் கண்டு கொள்ள முயற்சித்தாலும் அடிப்படையில் இதற்காக நேரம் ஒதுக்குவதும் முயற்சி எடுப்பதும் அவசியமாகிறது. இப்படி ஒருவர் தன் உள் அமைதியை இனம் காணும்போது தான் என்ற நினைவும் அகம்பாவமும் கரைந்து போகும். அந்த சமயங்களில் அவரது குழப்பங்களுக்கு விடைகள் கிடைக்கலாம் அல்லது பிறருடனான மன வேறுபாடுகள் கரையலாம். வேலை சம்பந்தமான சிக்கல்கள் விடுபடலாம். ஒரு புரிந்துணர்வு இருக்கும். இப்படிப்பட்ட ஆன்மீக உணர்வு நமது தினசரி பிரச்சனைகளுக்கும் தீர்வுகள் கொண்டு வந்து கொடுக்கும். ஜொனாதன் லிவிங்ஸ்டன் சீகல் என்ற புத்தகம் எழுதிய ரிச்சர்ட் பாஷ் எழுதிய ஒன் என்ற புத்தகத்தில் நாம் நம்மையே எதிர்கால நாம் மற்றும் கடந்த கால நாம் சந்திக்க முடிந்தால் எப்படி இருக்கும் என்ற ரீதியில் ஒரு புனைவு பின்னியிருப்பார். விமானியான அவர் ஒரு விமானி தன் விமானத்தை ஓட்டும் போது தன்னுள் எழும் உணர்ச்சிகளை சொல்வதாக விவரிக்கப்பட்டிருக்கும். ஒரு சிக்கல் மனதில் சுழலும் போது தன்னையும் அறியாமல் எங்கிருந்தோ மனதில் சட்டென்று விடை புலப்படும் ஒரு அற்புத அனுபவத்தை ஆசிரியர் விரிவாக விவரித்திருப்பார்.
பாஷ் விவரித்து இருப்பது இந்த உள்ளே இருக்கும் ஆன்மீக அமைதிதான். மேரி ஆன் ப்ரூசட் என்கிற அமெரிக்க ஆன்மீக சிந்தனையாளர் சொல்கிறார், அமைதி என்பது நம் அடிமனதின் ஆழத்தில் பொதிந்து இருக்கும் குகை மாதிரி, பாலைவனச் சோலை போல் நம் மனக்குழப்பங்களுக்கிடையே ஒரு நீரூற்றாக இருக்கும் ஒரு புனித இடம் இது. காலம் காலமாக மனித இனம் இந்த ஆழ் மனச்சோலைக்குள் போய் தங்கள் ஆன்மீக பயணத்தில் ஒரு புத்துணர்ச்சியை பெற்றுக்கொண்டு இளைப்பாறும் இடமாகவும் கொள்வது வழக்கம்தான். இதற்கு நீங்கள் எந்த முறையை பின்பற்றி எப்படி தயார் செய்து கொள்கிறீர்களோ அது உங்கள் இஷ்டம். ஆனால் இதற்கான இடம் ஒதுக்குவது மனதிலும் வெளியிலும் மிக அவசியம். இன்றைய நிறுவனங்கள் இப்படி ஆன்மீகத்திற்கு தங்கள் வேலையிடத்தில் இடம் கொடுக்க ஒரு காரணம் மனிதனின் அடிப்படை தேவையை உணர்ந்திருப்பதுதான். தன்னம்பிக்கை மற்றும் சுய மதிப்பீடு. ஒருவர் தன் திறமையை முழுவதும் பயன்படுத்த இவை இரண்டும் இன்றியமையாதவை. ஒரு ஊழியர் ஒரு நாளில் தான் விழித்திருக்கும் நேரத்தில் பெரும் பங்கு செலவழிப்பது தான் வேலை செய்யும் இடத்தில்தான். அதனால் இங்கே அவரது ஆன்மீக வெளிப்பாட்டுக்கு வடிகால் இருப்பது அவசியம். அதைத்தான் தற்கால நிறுவனங்கள் செய்கின்றன. அத்தியாயம் 23 முடிவுற்றது. அத்தியாயம் 24 சந்திப்போம். அதுவரை அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள் கூறி விடைபெறுவது உங்கள் மதுமிதா. நன்றி, வணக்கம்.